அனைவரையும் வாழ்த்துகிறேன். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் கவனமாக பரிசீலிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Grupo Financiero Galicia ADR, ticker GGAL. இந்த மதிப்பாய்வு செப்டம்பர் 1, 2025 இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Grupo Financiero Galicia துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பேங்க் கிளாசிக் 30 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்க்கவும். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் மே 4. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு கழித்தல் 0.1 புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த சந்தைக்கான சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். நிறுவனத்தின் 4.5 மதிப்பீட்டிற்கு எதிராக Grupo Financiero Galicia ADR. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Grupo Financiero Galicia ADR மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Grupo Financiero Galicia 12.4% மாற்றத்தை காட்டியது. 24.4% துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Grupo Financiero Galicia ADR 5.21 billion டாலர்கள். $818 பில்லியன் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $4.8 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $291 பில்லியன். பங்குச் சந்தையின் பங்குகள் மற்றும் புத்தக மதிப்பை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Grupo Financiero Galicia ADR பங்குச் சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 0.636%, புத்தக மதிப்பு மூலதனம் 1.647%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 1.584 பில்லியன் கடன்களைக் கொண்டுள்ளது.
புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் 33%. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் ஜூன் 4. துணைப்பிரிவுக்கான சராசரி செப்டம்பர் 21. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது விலை மற்றும் வருவாய் விகிதம் மதிப்பெண் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $1,120 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $955 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 0.5 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஜனவரி 3. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $9,870 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கான முன்னறிவிப்பு வருவாய் $8.42 பில்லியன் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். விளிம்பு நிலை 11.4%, துணைப்பிரிவில் சராசரியாக 14.1%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 0% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விடக் குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 0 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு 1,235 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 0 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி 56 4 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவு 0 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 400 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் வருவாயின் பங்கின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 3.1% இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக 1.1%. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 24% அளவை காட்டுகிறது. Grupo Financiero Galicia. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 41%. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $39.27. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $79.02 ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வு அடிப்படையில் Grupo Financiero Galicia. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. $39.28 விலையில் வளர்ச்சிக்கான வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் நல்ல மதிப்பீடு மற்றும் விலை போக்கைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் 48.65 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 29.91 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் அக்டோபர் 01, 2025 அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் ARRY விற்க ஒரு இருப்பு ஆர்டராக மாறும். பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.